ராதாபுரம் தொகுதியை வறட்சி பகுதியாக அறிவித்து அங்கே இன்னைக்கு கூடங்குளம் அணு அணுமின் நிலையமா இருக்கட்டும், காத்தாலையா இருக்கட்டும், கல்குவாரியா இருக்கட்டும், இது எல்லாம் வருவதற்கு முதன்மையான காரணம் இந்த திமுகவுடைய திருடர்கள் என்பது இதன் மூலமாக தெரிய வருகிறது. ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை அங்கீகார சட்டத்தின் அடிப்படையில் வன உரிமை கிராம சபை அறிவிப்பு அடிப்படையில் மேய்ச்சல் நிலங்களில் மாடு மேய்க்கலாம். மேய்ச்சல் நிலத்தை மாடு மேய்க்காம வேற எதில் மாடு மேய்ப்பாங்க? இப்போ நேற்று சிவகிரி பக்கத்தில் வனத்துக்குள்ளே வந்து மாடு போகக்கூடாது அப்படின்னு அங்கே இருக்கிற வனத்துறை தடுக்கிறாங்க. மாடு மேய்க்கக்கூடாது என்பது தடுத்ததுனால மாடுகள் சாலையில் போய் முப்பத்தாறு மாடுகள் சாலையில் அடிபட்டு செத்துருக்கு. கூட்டம் கூட்டமாக மாடுகள் இப்படி சாலையில் சாகுது. ஒரு நிலத்துக்குள்ளே நீங்கள் வந்து அணு உலை வைக்கலாம், ராக்கெட் ஏவுதளம் வைக்கலாம், கல்குவாரி அமைக்கலாம், காத்தாலைகள் அமைக்கலாம், சுற்றுச்சூழலை மாசடையக்கூடிய எல்லா திட்டத்தையும் கொண்டு வரலாம். இந்த மாடுகள் மேய்வதனால சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுமா? இந்த மாடுகள் மேய்வதனால ஏதாவது அணு க உலை க கதிர்வீச்சு வருமா? இந்த மாடுகள் மேய்வதனால பறவைகளோ மற்ற உயிரினங்களோ பாதிக்கப்பட போகுதா? இந்த க இந்த மாடுகள் மேய்வதனால வனத்திற்கோ வனத்துறைக்கோ ஏதாவது ஒரு பாதிப்பு இல்லை? மாடு வந்து உள்ளே போனால் அந்த மாட்டோட ஸ்மெல்லை வச்சுக்கிட்டு காட்டு மிருகங்கள்லாம் வந்துடும். காட்டு மிருகங்கள்லாம் வந்து மாட்டை மாட்டை விளையாட்டு போகிறோம். அவ்வளவு அக்கறை ஒன்று உங்களுக்கு இல்லையே. காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய உயிரினங்களால் மாட்டுக்கு பாதிப்பு இல்லை. நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த காவல்துறையாலும் இந்த வனத்துறையாலும் இந்த அப்பாவு போன்ற சட்டமன்ற உறுப்பினர்களால தான் அங்கே பிரச்சனையே.